Tamil Puthandu Rasipalan, Vishwavasu வருஷத்திய ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த தமிழ் ஆண்டில் நான்கு கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. சித்திரை மாதம் தொடங்கிய பிறகு ஒரு மாதத்தில் குரு பகவான் பயிற்சி, உடனே ராகு கேது பயிற்சி. ஆல்ரெடி சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிட்டார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியான பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. சனி பகவான் வந்து ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ ராகு பகவான் நல்லாவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அது மாதாந்திர கோள், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறிட்டே இருக்கும் அந்த கேதுவோட பலன்கள். ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரியே தான் இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இந்த நான்கு கிரகங்கள், மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். dhanusu rasi உத்திராடம் நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. ஐந்து வயது வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை, பதினஞ்சு வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை, பதினஞ்சு ப்ளஸ் ஒரு ஏழு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். இந்த செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல சனி பகவான், மூணாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல வந்து கேது பகவான். இந்த நான்கு கிரகங்கள் நிலையாக இருக்கும் இந்த வருஷத்துல. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில் செவ்வாய் தசையில் இருக்கிறீங்க, படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம். இது வரைக்கும் தடைகள் இருந்தால் இருக்காது. ஏன்னா செவ்வாதசன்னாக்கா ஐந்து குடைவன் விரையாதிபதி, நிறைய செலவுகளை வச்சுருக்கோம், அந்த செலவுகள் இருக்காது. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மட்டுமே உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். சாப்பாடு விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த ப்ராப்ளம் இருக்காது. பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். குடும்ப சூழ்நிலைக்காக வேலைக்கு போவாங்க, இல்லை படிப்புக்காக வேலைக்கு போவாங்க. படிக்கிற காலகட்டத்தில் அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுத்துரும். பெருசாக கெடுபலன்கள் கிடையாது இந்த செவ்வாய் தசையில். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை சனியோட வீட்டில் இருந்தால் மட்டும் கெடுபலன்களை நிறைய கொடுத்துருக்கும். அது வந்து முப்பத்தி ஆறு வயசில், முப்பத்தி நாலு, முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணலாம். ஒரு சில பேருக்கு அவங்களுக்கு மட்டும் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும் இந்த ராகு பகவான். பெருசாக கெடுபலன்கள் இல்லை. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராகு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். இப்போ இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடுறீங்க. அந்த வேலை வாய்ப்பில் இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புகளாக இருந்தால் சிறப்பு. இல்லை இங்கிருந்து வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா அதுவும் நல்லபடியாக ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். இந்த நான்கு கிரகங்களில் குரு பகவான் மட்டுமே நல்ல ஒரு சுபத்துவமாக இருக்கார். ஏழாம் இடத்துல இருந்தாலும் நேரடி பார்வை ராசிக்கு உண்டு. இப்போ ராகு பகவானோட கனெக்ட் ஆகிறாரு இந்த குரு பகவான். ஏன்னா இருக்கிற இடத்துல வந்து திருவாதிரை நட்சத்திரம் குரு இருக்கிற இடம். ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால அந்த இடத்துல திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு. பார்க்கக்கூடிய பார்வை அஞ்சாம் பார்வை, அங்க சுவாதி நட்சத்திரம் இருக்கு. அதே ஒன்பதாம் பார்வை ராகு, ராகு இருக்கிறாரு, சதய நட்சத்திரமும் இருக்கு. ராகு கனெக்ட் ஆகிறதுனால ராகு தசையால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு தசை சரியில்லை, உங்களுடைய சுய ஜாதகத்துல இப்ப நல்லா இருக்கும். வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், தெளிவான முடிவெடுக்கக்கூடிய காலம், தெளிவான எண்ணங்கள் பிறக்கும். திருமண வாழ்க்கை ரீதியா நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க, ஏழரை சனியில தடைப்பட்டுச்சு. ஏழரை சனி முடிஞ்ச பிறகும் திருமணம் நடக்கணும்னு முயற்சி பண்ணாலும் தடைப்பட்டுச்சு. இதுக்கு எல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, உங்க சுய ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும், உங்க லக்னத்துக்கு மறையாம இருக்கணும், வக்கரம் இல்லாம இருக்கணும். இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல திருமணம் நடக்கும். இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல திருமணம் நடக்கலைன்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல குரு வக்கரமா இருக்கும், இல்லைன்னா ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கும் உங்க லக்னத்துக்கு. திருமணம் நடக்கலை, இது ப்ராப்ளத்தை தான் கொடுத்துட்டு இருக்கு இது வரைக்கும்னா இப்ப திருமணம் கூடி வரும். இப்ப நல்ல ஒரு ஏற்றங்களை பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில ப்ராப்ளம் கணவன் மனைவிக்குள்ள அது தீரும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீரும். அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடன் பிரச்சனை இந்த காலகட்டங்களில் வராது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன், தொழிற்கடன் இல்லை வீட்டுக்கடன், வேற நகைக்கடன் எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ குறைய ஆரம்பிக்கும். அந்த செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். அந்த கடன் எல்லாம் கொடுத்து முடிப்பீங்க. கடன் அடையக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். தொழில் ஏற்றம் உண்டு. நாற்பது வயசு வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி. நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் ஏழாம் இடத்துல குரு ராகுவோட கனெக்ஷன்ல இருக்கு. லாபஸ்தானத்தோட கனெக்ட் ஆகிறார் குரு. பதினோராம் இடத்துக்கு குரு பார்வை, மூணாம் இடத்துக்கு குரு பார்வை. முயற்சி பண்ணக்கூடிய அனைத்து விதமான காரியங்களும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். வேலை ரீதியாக முயற்சி பண்ணாலும் வேலை கிடைக்கும். இப்போ புதுசாக ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ணோம், இல்லை வந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணோம், எல்லாமே உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம். இந்த காலகட்டங்களில் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. நிதானம் அப்படின்னாக்கா மனசளவில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கும். அந்த நெருக்கடிகளில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். சொந்த பந்தங்களில், ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்கிட்ட இதெல்லாம் வந்து கூட்டு தொழிலில் கொஞ்சம் பாதிப்புகள் வரும். அதை கொஞ்சம் கவனமாக எடுத்துங்க. அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை சார்ந்து கொஞ்சம் நெருக்கடிகள் வரலாம். அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. ஏழரை சனியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இருக்குல்லையா, அது மாதிரி இருக்காது. இது அர்த்தாஷ்டம சனி தான். உடல்நிலை தொந்தரவுகளை மட்டும் கொஞ்சம் கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். நான்கு கிரகங்கள் நிலையாக இருந்தாலும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும், தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். ஐம்பத்தி ஆறு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்குதா? இப்போ அர்த்தாஷ்டம சனி. வண்டியை மாற்றுவீங்க, இல்லை இடம் மாற்றுவீங்க, குடியிருக்கிற இடம், இல்லை வீடு மாறக்கூடிய வாய்ப்பு, இது மாதிரி வரும். அர்த்தாஷ்டம சனின்றது உடல்நலம் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் கிடையாது. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இது வரைக்கும் வண்டி வாகனத்தில் நிறைய பழுதுகளை கொடுத்துருக்கும். அந்த பழுதுகள் கொஞ்சம் வண்டி புதுசாக மாற்றுற மாதிரி இருக்கும். எப்போ பாரு இதே செலவு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு புதுசாக மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். எதுவாக இருந்தாலும் சரி, அது பாசிட்டிவ் தான். ஒரு இடம் மாறுறீங்களா, இதுக்கு முன்னாடி இருந்த இடத்த விட இப்போ மாறக்கூடிய இடம் சிறப்பாக இருக்கும். தொழில் கூட அந்த தொழில் அப்படிங்கிறது ரொம்ப நலிவாக இருந்ததுனாக்கா இப்போ தொழில் வளர்ச்சி கொடுக்கும். வீட்டில் சுப விசேஷம் அதிகமாக நடக்கும், சுப செலவுகள் அதிகமாக நடக்கும். பசங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இது மாதிரி நிறைய சுப செலவுகள் உண்டு. எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை ஏழாம் அதிபதி தசை, பத்து குடைவன். அர்த்தாஷ்டம சனி, மூணாம் இடத்துல ராகு. புதன் தசை நடக்கிறவங்களுக்கு குரு இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னாக்கா புதனோட வீடு. ராகு பகவான் வந்து கனெக்ட் ஆகிறார், ராகுவோட நட்சத்திரங்கள் கனெக்ட் ஆகுது. மூணாம் இடத்துல ராகு, முயற்சி ஸ்தானத்துல ராகு, உபஜய ஸ்தானத்துல ராகு. நீங்க முயற்சி பண்றதுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். புதன் தசையால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பீங்களோ, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க புதன் தசையில. ஏன்னா ஏழாம் அதிபதி தசை உடல்நலம் சார்ந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் ஏழரை சனி காலகட்டத்திலிருந்தே. அந்த அளவுக்கு யோகம் செய்யுமா அப்படின்னா யோகம் செய்யாது. இந்த யோகம் செய்யாத தசையில உங்களுக்கு மறைமுக சுப தொடர்புலேருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பாக இருந்திருக்கும். அவயோக தசை அவயோகத்திலிருந்தே பண்ணுதுன்னு வச்சிங்களேன், அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுத்துருக்கு இந்த புதன் தசை. அந்த கெடுபலன்களை இருந்து இப்போ விடுதலை. இப்போ சுப விசேஷங்கள், இந்த வீடு கட்டுறது, எதெல்லாம் குறையா இருக்கும், நீங்கள் என்னென்னலாம் குறை வச்சிருக்கீங்களோ வீட்டில், குடும்பத்தில் வேற ஒருத்தர் ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டு, அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டு, இல்லை சனி தசையால் பாதிக்கப்பட்டவர் இன்னொருத்தர் இருந்தால் நிறைய நெருக்கடிகள், பண வரவு தடை, அது இல்லாத குடும்பத்தில் வந்து ஏதோ சூனியம் வச்ச மாதிரியே இருக்கும், ஏதோ ஒரு பில்லி சூனியம் ஏவல் யாரோ செய்வனை பண்ண மாதிரியே இருக்கும். அது மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டுங்கிறது இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் தசையில் நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். ஓரளவுக்கு மாற்றம் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு தெளிவான முடிவு எடுப்பீங்க. உங்களுக்கு புதன் தசையில் நல்லாவே இருக்குது அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும். தொழில், வேலைவாய்ப்பு அது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகளில் வராது. நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உடல்நல தொந்தரவுகளை மட்டும்தான் கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆன்மீக பயணங்களை அதிகமாக மேற்கொள்ளுங்க. எந்த கோயிலாவது ஏதாவது ஒரு கோயில் மனசுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மன அமைதி கொடுக்கும். மன அமைதி கிடைக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. சொந்த பந்தங்களை கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுக்கலாம். அதாவது நெருங்கிய நட்பு, நெருங்கிய சொந்தம், உறவினர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, தேவையில்லாத வீண் விவாதங்களை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருடத்துல நல்ல ஒரு மாற்றங்களையும் தசாபுத்தி ரீதியாக பார்க்கலாம். நன்றி.